ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற 7/1/2025 மார்கழி 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதி வருது. அதுவும் வளர்பிறை அஷ்டமி திதி. பைரவரை நினைச்சு நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்முடைய செல்வ வளம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அஷ்ட ஐஸ்வர்யமும் நமக்கு பெருகும். இதை நம்ம வீட்டில் இருந்தபடியே இந்த வழிபாட்டை செய்யலாம். இல்லைன்னா கோவிலுக்கு போயிட்டும் இந்த வழிபாடு செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம். உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ரொம்ப எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்திற்கு ஒரு எலுமிச்சை பழம், நல்லா பழுத்த பழமாக ஒரு பழம் எடுத்துக்கோங்க. ஒரு சிகப்பு நிற ஸ்கெட்ச் பேனாக எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சை பழத்தில் 369 அப்படிங்கிற நம்பரை எழுதிக்கோங்க. இந்த எலுமிச்சை பழத்தை உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் பைரவர்கிட்ட வைக்கணும். 6/1/2025 திங்கட்கிழமை மாலை 6:57க்கு அஷ்டமி திதி தொடங்குது. செவ்வாய்க்கிழமை மாலை 4:36 அஷ்டமி திதி முடியுது. இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு எது தோதுப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். திங்கட்கிழமை மாலை நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் 6:50க்கு மேலே, அதாவது 7 மணிக்கு மேலே இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. இல்லைனாக்கா செவ்வாய்க்கிழமை மாலைக்குள்ளே இந்த வழிபாட்டை முடிச்சிடுங்க. எப்பொழுதும் போல் உங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு ஓம் கால பைரவரை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை சொல்லுங்கள். பண வரவுக்கு ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை நினச்சி நம்ம ஓம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை சொல்லுங்கள். உங்களோட பிரார்த்தனையையும் நீங்கள் பைரவர்கிட்ட சொல்லுங்கள். எனக்கு இவ்வளோ பணம் தேவை இருக்குது, அதற்கான வருமானத்தை பெருக்கி கொடு பைரவா அப்படின்னு நீங்கள் கேளுங்க. உங்கள் கையில் எலுமிச்சை பழத்தை வச்சுக்கிட்டு கேளுங்க. பணத்தை வர வைக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர் தான் அந்த எலுமிச்சை பழத்தில் நம்ம எழுதியிருக்கோம். எலுமிச்சை பழத்திற்கு இயற்கையாகவே பிரபஞ்ச ஆற்றலை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. அதாவது நல்ல ஆற்றலை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. எலுமிச்சை பழம் தேவக்கனினே சொல்லுவாங்க. அதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன கேட்டாலுமே நமக்கு கிடைக்கும். இந்த எலுமிச்சை பழம் நம்ம சொல்லக்கூடிய பிரார்த்தனையை அது ஈர்த்து வச்சுக்கும். அந்த அளவுக்கு சக்தி கொண்டது எலுமிச்சை பழம். நம்ம வேண்டுதலை முடிச்சுட்டு அந்த பழத்தை அப்படியே கொண்டு போய் நம்ம பீரோவில் வச்சிடணும். நிச்சயமாக இந்த ஒரு பழம் நம் வீட்டிற்கு செல்வ வளத்தை அதிகரித்து கொடுக்கனே சொல்லலாம். ஏன்னா பைரவரோட ஆசீர்வாதம் முழுவதுமாக நம்ம குடும்பத்திற்கு கிடைக்கும் அந்த ஒரு எலுமிச்சம் பழம் மூலியமாக. இந்த வேண்டுதலை நீங்கள் கோவிலுக்கு போயும் செய்யுங்க, இல்லை நீங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டும் நீங்கள் செய்யுங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வேண்டிக்கோங்க. உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே ஒரு இந்த இவ்வளோ தொகை தேவைப்படுது, ஏன்னா ஏதோ ஒரு அர்ஜென்ட் கல்யாணத்துக்கு, இல்லை ஒரு அர்ஜென்ட்டாக மருத்துவ செலவுக்கு, இல்லை நிலம் வாங்குவதற்கு, வீடு கட்டுவதற்கு, இப்படி என்ன உங்களுக்கு ப்ராப்ளமாக இருந்தாலும் ஒரு 5 லட்சம் 10 லட்சம் தேவை அப்படின்னா இந்த தேதிக்குள்ளே இந்த தொகை எனக்கு வரணும் அப்படின்னு மனசார எலுமிச்சை பழத்தை கையில் வச்சுட்டு வேண்டிக்கோங்க. அவசர தேவையை பூர்த்தி செய்வதற்குண்டான பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு கிடைக்கும். வங்கியில் நம்ம வந்து லோன் வந்து
பேங்க்கில் லோனுக்கு அப்ளை பண்ணியிருப்போம். அந்த லோன் வந்து உடனடியாக சேங்ஷன் ஆகும். இப்படி நம்ம எந்த விதத்துலையாவது ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம் இல்லையா, அந்த முயற்சியை வந்து கண்டிப்பாக நமக்கு வெற்றியாக்கி கொடுப்பாங்க. பைரவரை முழு மனதோட இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். இன்னொரு பரிகாரமும் இருக்குது. செவ்வாய்க்கிழமையில சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த அஷ்டமி திதி 4:30 வரைக்கும் செவ்வாய்க்கிழமை இருக்குது. இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமானுக்கு உரியது. கடன் பிரச்சனை தீர்வதற்கு இதை விட ஒரு நல்ல நாள் கிடையவே கிடையாது. வளர்பிறை அஷ்டமி திதியும் சேர்ந்து வர்றது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம், உகந்த நாள்னே சொல்லலாம். பைரவர் கோவிலில் விசேஷமான பூஜைகள்லாம் நடக்கும், அபிஷேக ஆராதனை நடக்கும். அதில் கட்டாயம் கலந்துக்கோங்க. உங்களால் முடிந்த பொருட்களை பைரவருக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. அதோட ஒரு வெற்றிலை ஒன்று, நல்ல வெற்றிலையாக கிழியாமல் நல்ல வெற்றிலையாக பார்த்து ஒன்று வாங்கிக்கோங்க. அரகஜா டப்பா ஒன்று வாங்கிக்கோங்க. வெற்றிலைக்கு நடுவில் கொஞ்சமாக அரகஜாவை எடுத்து பூசிக்கோங்க. வெற்றிலை பாக்கு, பூ, பழம் எல்லாமே பைரவருக்கு அர்ச்சனை செய்ய கொடுப்பீங்கள்ல, அப்போ இந்த வெற்றிலையும் அதோடு சேர்த்து கொடுங்க. பைரவருக்கு அர்ச்சனை செஞ்சு திருப்பி வாங்கிக்கோங்க. அந்த நம்ம கொடுத்த வெற்றிலையும் உங்கள் கைக்கே வந்துடும். வெற்றிலை வந்து வெற்றிக்கு உரிய ஒரு பொருள், அனுமனுக்கும் உரிய பொருள்னு சொல்லலாம். ராமனுக்கும் சொந்தமான ஒரு பொருள், முருகப்பெருமானுக்கு வெற்றிலை உகந்த ஒரு பொருள். இப்படி எல்லாருக்கும் உரிய இந்த ஒரு வெற்றிலை வந்து பைரவர் பாதத்தில் வச்சு எடுத்திருக்கோம். அதுவும் பைரவருக்கு பிடிச்ச அரகஜாவை அதில் தடவி வாங்கியிருக்கோம். இந்த வெற்றிலையை கையில் எடுத்துக்கிட்டு பைரவரை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு பணவரவு அதிகரிக்கணும், என் வீட்டில் செல்வ நிலை உயரணும், வருமானம் அதிகரிக்கணும், சீக்கிரம் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நேர்மறையான வார்த்தைகளை சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க. வெற்றிலையை வந்து அப்படியே எடுத்து கொண்டு போய் பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வச்சுடுங்க. நிச்சயமாக உங்களுடைய பண கஷ்டம் நீங்கும். பணப்பெட்டியில் நிறைய பணம் சேரும். தானாகவே பணம் சேர சேர உங்கள் கடன் எல்லாம் அடைய தொடங்கிடும். வருமானம் அதிகரிச்சிட்டாலே கடனை கொடுக்க நம்ம ஏன் கஷ்டப்பட போகிறோம்? பைரவரை நினச்சி இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. அனைத்து கடவுளின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். செல்வ செழிப்பும் உயரும். 5 நாட்கள் வந்து அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வெற்றிலை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. அடுத்த வளர்பிறை அஷ்டமிக்குள்ளே உங்களுடைய பிரச்சனை பாதியாக குறையும். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை செய்கிறவங்களுக்கு பைரவர் நிச்சயமாக கை கொடுத்து உதவுவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் கஷ்டத்தில் இருந்தால் இந்த வழிபாடு உங்களுக்கு நிச்சயமாக உதவும். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். 2 பரிகாரங்கள் இருக்குது. ரெண்டில் எது முடியுதோ அதை நீங்கள் செய்யுங்க. ரெண்டும் முடிந்தது அப்படின்னா ரெண்டுத்தையுமே நீங்கள் செய்யலாம். நம் தலைவிதியையே மாற்றக்கூடிய அதிசக்தி வாய்ந்த இந்த அஷ்டமி நாளை நம்ம தவறவிடக்கூடாது. மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய உங்களுடைய பணம்
வீண் விரயமாகாமல் உங்கள் கைக்கு வந்து சேரும், சுப செலவுக்கு பயன்படும்.
முழு நம்பிக்கையோட பைரவரை அவரோட பாதத்தை பற்றிக்கோங்க. உங்கள் தலைவிதியை மாற்றக்கூடிய அதி அற்புதமான வழிபாடு. செல்வம் பெருகுவதற்கு இதை விட ஒரு சிறந்த வழிபாடு இல்லைன்னே சொல்லலாம். மார்கழி மாதம்ங்கிறது தெய்வ வழிபாட்டிற்கான ஒரு மாதம். மார்கழி மாதத்தில் செய்யக்கூடிய பரிகாரங்கள், வழிபாடுகள் நிச்சயமாக நமக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கட்டாயம் மறக்காமல் இந்த ஒரு நாளை பயன்படுத்திக்கோங்க, தவற விடாதீங்க. செய்து பாருங்கள், முழு பலனும் உங்களுக்கு கிடைப்பதை நீங்கள் கண்கூடாக உணரலாம். பைரவரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அனைத்து தெய்வங்களின் அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.